கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். காலுக்கிற வரைக்கும் கொலுசு போட்டுக்கலாம். வயசுக்கும் கொலுசுக்கும் சம்மந்தம் கிடையாது. காலை நீங்கள் எவ்வளோ தூரம் மதிக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், காலை அலங்கரிச்சிக்கலாம். உடம்பை நீங்கள் எவ்வளோ தூரம் உங்கள் உடம்புல நேசிக்கிறீங்களோ, நீங்கள் வானால் முழுசும் உங்கள் உடம்பு என்ன பண்ணலாம், நீங்கள் கொண்டாடிக்கலாம். அதுக்கு வயசு ஒரு தடை இல்லை. சமூகம் அப்படி சொல்லி வச்சுக்குது. 20 வயசு ஆயிடுச்சு போடக்கூடாது, 50 வயசு போடக்கூடாது, 30 வயசு போடக்கூடாதுன்னு இந்த சமூகம் சொல்லி வச்சுக்குது. உங்கள் சமூக ஒழுக்கம், ஜாதிய ஒழுக்கம் அது மாதிரி தடை செஞ்சு வச்சுக்குது. அது உங்கள் பிரச்சனை. பட் என்ன பொதுவாக கேட்டிங்கன்னா, ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ எது வரைக்கும் கொண்டாடலான்னா அவன் அவன் உணர்வோடு இருக்கிற வரைக்கும் கொண்டாடிக்கலாம். அதோட உச்சம் தான் கோமணம் கட்டிங்கிறது. ஏன் உடுக்கை இருந்தவன் கை போலன்னு சொன்னால் அங்கே மானம் போனதுக்காகலாம் சொல்லப்படல. தன்னை கொண்டாடுறதுல விட்டு கொடுக்க மாட்டான் அப்படின்றான். இன்கேஸ் அவனே அவனை கொண்டாட மறந்தாலும் கூட அவன் நண்பன் அவனை வந்து கொண்டாட வைப்பான்னு சொல்ல வரான். நீங்கள் ஒன்றும் மானங்கள்லாம் போகக்கூடாது. அங்கே குஞ்சு காட்டுறது ஒன்றும் மானம் கிடையாது. குஞ்சு காமிச்சதுனால தான் நான் பிள்ளையா பிறந்து வச்சுக்கிறேன். எங்கள் அப்பா குஞ்சியை காட்ட மாட்டேன்னு நினச்சிருந்தாருன்னா இருக்கேன் என் நிலமை. அவள் தான் வீணாக போயிருப்பேன் நான். அப்படி தானே அங்கேயே செத்து கோமத்துக்குள்ளேயே அழிஞ்சு போயிருக்கோம். அது யாருக்கோ காமிச்சு ஏதோ பண்ணிட்டார் அவர். அப்படி தானே. அதனால் அதெல்லாம் வந்து இன்னும் எப்படிலாம் பப்ளிக்காக என்ன யாரும் பேசுறது யாருக்கும் தெரியாதா என்ன? குழந்தையெல்லாம் வச்சுன்னு பார்த்துங்கிறேன் சார், கெட்டு போட்டு போட்டுனா யாரோ ஒருத்தர் கெடுக்க தானே போகிறாங்க. இல்லை அப்படி கெடுக்காம அப்படியே வச்சுன்னு இருப்பீங்களா என்ன? வடை சுட்டு வச்சு காய வச்சுட்டு விசிறி வச்சு சோமனா அந்த குடிகார ஒருத்தன் சொன்ன மாதிரி ஆகிட்டேன். அதெல்லாம் குடிகார பையன் அவன். நம்மளாம் டீசென்ட்டு. கதை கட்டாயிடுச்சு பேர். எதுவாக இருந்தாலுமே பிரச்சனை எங்கே தான்? நான் தான். அங்கே நான் என்ன சொல்ல வரேன்னா, கதையை முடிச்சிட்டேனே, கண்டு இது டைவர்ட் ஆகிட்டேன். 50 வயசு ஆயிடுச்சு, 60 வயசு ஆயிடுச்சு, 70 வயசு ஆயிடுச்சு. எனக்கு 70 வயசுல தான் லாட்டரி டிக்கெட் அடிச்சுது. 70 வயசுல தான் லாட்டரி டிக்கெட்டே அடிக்குது. மூக்குத்தி போனோம் ரொம்ப நாள் ஆசை. போடலாமா போடக்கூடாதா? மூக்கே குத்தாமல் வச்சுங்கிறேன் நான் இது வரைக்கும். போட்டால் வைர மூக்குத்தி போடலான்ட்டு. இப்போ 70 வயசில் எனக்கு லாட்டரி டிக்கெட் அடிச்சு மூக்குத்தி வைர மூக்குத்தி போடவா வேணாவா? எந்து ஏன் மூக்கு அதில் என்ன ஆகுது எனக்கு? மொழி உரிமை இது. நான் ஒரு மாடர்ன் ட்ரெஸ் போட்டு பார்த்ததே இல்லை. 80 வயசு போடக்கூடாதா என்ன? போடலாம். வாழ்கிறதுக்கு வயசெல்லாம் கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இப்போ தான் வாழவே ஆரம்பிக்கிறேன். என் வீடியோ பார்த்து தான் நீங்கள் வாழவே ஆரம்பிப்பேன். ஏன்? அப்போ தான் தெரியும், அடே இது நம்மளும் நினச்சிருந்தோம் உங்களுக்கு, இது நம்மளாம் நினச்சிக்கிறோம். ஒன்றும் சும்மா அதை சூத்த வெட்டிட்டு போயிடலாம்னு நினச்சா அதெல்லாம் இல்லை, நான் இன்னொரு பக்கம் இன்னொரு வாக்கியம் வாழ்ந்து பார்த்துடலாம். சூத்து வெட்டுறதுன்னா புரியுதா பாருங்க. இல்லைன்னா தப்பு கிடையாது, விட்டுருங்க, நான் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் நீங்க யோசிச்சு யோசிச்சு பார்க்கணும். அதெல்லாம் சூத்த வெட்டுறது ஒரு தொழிலானா? ஆமா, சூத்த வெட்டுறது வெட்டி வெட்டி குடிப்பாங்க, வாங்கி வாங்கி குடிப்பீங்க நீங்க. வயசு தடையா என்ன? வாழ்க்கை என்ன? 6 மாச குழந்தையை போல் சிரிப்போம், சிரிப்பதற்கு பல்லு எதுக்குடா? பல்லு தேவையில்லை. சிரிக்கிறதுக்குன்னா தேவையில்லை, பல்லு தேவையில்லை. அழகுணர்ச்சின்றது எப்போ வேணா வரலாம், எப்படி வேணா வரலாம், எவ்வளோ வேணா வரலாம், தப்பு கிடையாது. ஒன்று 70 வயசு கேள்வி போனாக்கா இருக்கட்டுமே, பேரம் பார்ப்பான்ல. நான்லாம் அப்படிதான். நான் வரப்போறவங்களுக்கு இன்னும் எப்போ வரப்போகிறாளோ தெரில, வரப்பொருளுக்காக இப்போயே மேக்கப் பண்ணி செஞ்சுன்னுக்கிறேன், தாடியில் தொங்க விடலான்ட்டு. இதெல்லாம் வாழ்க்கை. எந்து வாழ்க்கை யாருது? எந்து வசந்த காலம் எப்போ வரும்னு எனக்கு தெரியாது. மழை வரும்போது தான் நான் நனைய முடியும். எப்போ தான் நனைய முடியும்? மழை வரும்போது தான். வயசாயிடுச்சு நனையாதுன்னா யார் பிரச்சனை அது? மழையே இருந்திருந்து இப்போ தான் வந்தது. 80 வருஷமாக மழையே காணும், இப்போ தான் மழை வந்தது. இப்போ தான் எனக்கு என்ன ஆகும்னா, சும்மா இறுக்கமான ஜாக்கெட்டே போட்டு போட்டு புழுக்கமாயிடுச்சு. அக்கடான்னு ஒரு ஃப்ரீயாக ஒரு சட்டை போடலான்ட்டு என்ன பிரச்சனை? அதெல்லாம் சும்மா பேச்சு. இது மாதிரிலாம் யோசிச்சு நிற்காதீங்க. எதை சொன்னாலும் எதை செஞ்சாலும் அதை குறை சொல்கிறதுக்கும் ஒருத்தர் இருப்பான். எதை செஞ்சாலும் எதை பண்ணாலும் சரின்னு சொல்கிறதுக்கும் ஒருத்தர் இருப்பான். அது நான் தான். அதனால எப்படி இருக்கீங்க? ஆமாம், என்ன பண்ணு, பல்லுலாம் ஊந்துட்டோம், பரவாயில்ல, பொக்கையாக கூட ஆகிட்டோம். சைடாக வச்சுன்னு கோணையாக ஒரு போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பு. என்ன சொல்லிட்டு நான் உனக்கு என்ன சொல்கிறேன், ஒரு ஆட்டின்னு அனுப்புகிறேன், தேவைப்பட்டா கிஸ் அனுப்புகிறேன். இதுன்னு வாட்ஸ்அப்பில் அனுப்புறது மேட்ரு என்ன இருக்குது? வயசு பார்த்தா அனுப்புகிறேன். ஐயோ, அந்த பேர் சொல்லிட்டா தப்பாக போயிடும். நாங்கள் முதல் முதல்ல விஜய் டிவி ஒன்று வாங்கின்னு வந்தோம். அது உடம்பே தங்கமாக இருக்குன்ட்டு ஒரு நடிகை, பேர்லாம் நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் கண்டுபிடிச்சிடுவீங்க எப்படி இருந்தாலும். தம்மரதம் என்ன வயசுன்னு நினைக்கிறீங்க? ஒரு 16 இருக்கும். வயசை நான் சொல்ல மாட்டேன், அவங்களே சொல்ல மாட்டாங்க, நான் ஏன் சொல்லுவேன்? ஆனால் நிறைய பேர் அவங்களுக்கு 60 மேலே நின்றாங்க. பார்த்தா அப்படி தெரியவே தெரியாது. நான் நாதஸ்வரம் போல வந்தா எப்போ 30 கிராஸ் பண்ணிட்டாங்களாம். 15 கூட அப்படி இருக்காது போல. அந்த ஷோவோட தங்கச்சி பொண்ணு அக்கா பொண்ணு ஒருத்தர் அந்த பஞ்சதந்திரத்தில் மேகி, என்ன வயசு நினைக்கிறீங்க? வர ஒரு புறா போட்டு தாக்கு போட்டு தாக்கு, போதும் போதும் என்ன போட்டு தாக்கு போட்டு தாக்கு போட்டு தாக்கு.
வகையாத்து பக்கம் நான் நடந்து போனேன்னா ஐயோ. ஐம்பதிலும் ஆசை வரும், ஆசையுடன் பாசம் வரும், அதில் அந்த ரங்கம் கிடையாதம்மா, நாள் செல்ல நாள் செல்ல சுகம்தானம்மா. வாழ்க்கை உங்களுது, திரும்ப திரும்ப சொல்கிறேன். யாருன்னா என்ன சொல்ற, யார் பிரச்சனை? ஆமாம், இருந்து இருந்து இப்போ தான் லிப்டிக்கே நான் பார்த்தேன். அந்த என்ன பண்ணா, அந்த பொண்ணு 16 வயசு பொண்ணு, அவங்க வீட்டில் பாட்டி எல்லாம் போயிட்டாங்க, யாருமே இல்லை, எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. திருத்தணிக்கு கதவை பூட்டு உள்ளே போய் இருக்கத்தெல்லாம் அடித்து நான் பார்த்துக்கிறேன். அது மாதிரி யாரெல்லாம் பயந்து பயந்து நல்லா போட்டு போய் சந்தோஷமாக தான் வாழுங்களேன், என்ன பிரச்சனை? வாழ்க்கை யாருதே? வயசானா ஹீல்ஸ் போட்டுக்கூடாதுனாக்கா முட்டி செத்து போயிடுச்சு ஊந்துரும் போல போடக்கூடாது. நல்லா இருக்கிறனா என்ன பண்ணலாம்? போடு. கொலுசு போடக்கூடாது, கம்பல் போடக்கூடாது, ஜோட்டி போட்டுக்கூடாது. இருந்தால் கொண்டை போட்டுக்க, இல்லைன்னா மொட்டை வச்சுட்டு கிராப் வெட்டின்னு போயிடு. நாங்கள் ஒரு மிஷி வச்சுங்கிறோம். வச்சுங்கிறோன்னா வேற மாதிரி நினச்சிட்டு போறீங்க. அது ரொம்ப முக்கியம். உட்கார வச்சுக்கிறோம். அதெல்லாம் சும்மா பேச்சு. வயசுலாம் இங்கே கிடையாது. நாங்கள் வயசே பார்க்க தெரியல. யாரு நாங்கள்? ஐயோ சொல்லாதே. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.